மனுஷனுக்கு திருப்தி அப்படிங்கிறது எது வரையிலும், அதுக்கான அளவுகோல் என்ன? எது அவன் மனசுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு விஷயம் மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதை ரொம்ப படாத பாடு படுறான், அதை வந்து அடைஞ்சிட்டான், அவன் மனசு திருப்தி அடையுதா அப்படின்னா பெரும்பாலும் 90% மக்கள் திருப்தி அடையிறதில்ல. அதுக்கு ஒரு 2-3 உதாரணம் பார்க்கலாம். சிறு பிள்ளையில் நமக்கு தெரிஞ்ச உறவினரோ நெய்பரோ இல்லை நம்ம தகப்பன் அந்த வேலை பார்க்குற இடத்துல இருக்க யாரோ ஒரு ஒசந்த மனிதரோ யாரோ ஒருத்தரை நம்ம ஒரு ரோல் மாடலாக வச்சு இவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு நம்ம ஒரு விதையை போடுறோம் மனசுக்குள்ளே. அதுக்கான எஃபோர்ட்டை பண்ணுறோம், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட சொல்கிறோம். அதே போலவே நம்ம ஒரு ஏதோ ஒரு தொழில்னு வச்சுக்கோங்களேன். தொழில் மீன்ஸ் இப்போ அந்த கிரைண்டர், மிக்சி, நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அதெல்லாமே ஒரு ஷோரூம் மாதிரி வச்சு ஒரு 20க்கு 20க்குள்ளே வாஷிங் மிஷின் அதெல்லாம் அப்போ நான் சொல்கிறது ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சிருக்கீங்க, ஒரு 90s 80s. அதுலேருந்து நீங்கள் விதையை போட்டு நான் இப்படி மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் ஆகணும் அப்படின்னு குடும்பத்தில் சொல்கிறீங்க, அதுக்கான எஃபோர்ட்டை போடுறீங்க, ஒரு MBA படிக்கிறீங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஷோரூமும் வச்சுட்டீங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆச்சு, உங்கள் கூட இருந்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அப்பா உன்னோட இலக்கை அடைஞ்சிட்ட, திருப்தியாக இருக்கியா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கக்கிட்ட ஒத்துக்கிறீங்க திருப்தி இல்லைன்னு. இல்லைன்னா அவங்ககிட்ட அப்படியே ஒரு ஸ்மைலை பண்ணிவிட்டு நீங்கள் திருப்தி அடையாமல் அந்த விஷயங்களை அசை போடுறீங்க. அன்னைக்கே அந்த மாமாவை பார்த்து நம்ம இப்படி ஆகணுன்னது உண்மைதான், ஆயிட்டோம். ஆனால் இவ்வளவு சிக்கல் இருக்கே, இந்த இதை இன்னொருத்தன் போட்டியாளராக வரான், நம்ம 10 ரூபா வந்து குறைச்சி கொடுத்தோன்னா அவன் 20 ரூபா குறைச்சி கொடுக்குறான், அவன் எங்கே கொள்முதல் பண்ணுறான்னு தெரில, நாம்ளும் இந்த இடத்துல கொள்முதல் பண்ணுறோம். ஏன் நமக்கு வர்ற கஸ்டமர் எல்லாமே ஒரு அடமண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. நம்மகிட்ட இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கூட நம்மளை அன்றைக்கி ஒரு நாள் அவன் பாரு எதிர்த்து பேசுகிறான் பாரு, இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா, நம்ம இவ்வளோ பெரிய ஆளாக இருந்து என்ன பண்ணுறது, இவ்வளவு நம்ம வந்து வட்டிக்கு வாங்கி கூட நம்ம அப்பா பணத்தை போட்டு சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் போட்டாலும் அவன் ஒரு வார்த்தை அந்த ஸ்டாஃப் அப்படி கேட்குறானே பயம் இல்லாமல். நம்ம பெரிய தொழிலதிபர் முதல்ல வந்து உக்காந்துருக்கோம், ஆனால் எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு மாதிரி நெகட்டிவ் விஷயத்தையே நீங்கள் அசை போடுறீங்க. ஆனால் நீங்கள் நினச்சி தான் வந்திருக்கீங்க. அதுபோல் இன்னொன்று என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு வீடு உங்கள் தாய் தகப்பன் கூட நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, ஹவுஸ் ஓனரும் அங்கேயே இருக்கார், இல்லாட்டி பக்கத்து தெருவில் இருக்கார், அப்பப்போ அவர் மோட்ரு போட வர்றாரு. அப்போ உங்களுக்கு வந்து எல்லா வீடுகளுக்கும் சேர்த்து ஒரே அந்த இது மீட்ரு. அப்போ காலையில் அவராக வந்து லைட்டு போடுறது இல்லை, நாம்ளே போட்டுக்கலாம் காலையில். அதே போல் ஒரு 6:30 7ங்கும்போது லைட்டை ஆஃப் பண்ணிடணும் காலையிலையே. அதே போல் மாலை நேரத்தில் 6 மணிக்கு போடணும்.
10 மணிக்கு அவரே ஆஃப் பண்ணிடுவார். இடையில மிக்சி போக்குவரத்து அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, தனி மீட்ருன்னும் எப்போ பார்த்தாலும் நாங்கள் ஃபேன் போட்டுக்குவோம், லைட் போட்டுக்குவோம், நினச்சப்ப எழுந்து படிப்போம், தனி மீட்ரு, நாங்கள் மிக்சி வச்சுருக்கோம், அதில் வந்து பொட்டுக்கடலை அரைக்கலாம், சர்க்கரை போட்டு அரைக்கலாம், கொஞ்சம் நெய் போட்டோம்னா அந்த இடிக்கிற வேலைலாம் இல்லை, அது உடனே ஒரு உருண்டை மாதிரி வந்துடும். இதெல்லாம் கேட்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வாடகை வீடு தரித்திரியம் பிடிச்சது, உடனே சொந்த வீடு நம்ம தாய் தகப்பன் வாங்கலைன்னாலும் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அதே போலவே நீங்கள் வளர்ந்து வர்றதுக்குள்ளே உங்களோட அந்த கனவுகள், உங்கள் அப்பா கொஞ்சம் சம்பாதிக்கிறது எல்லாமே சேர்த்து நீங்களே நீங்கள் ஒரு டீனேஜ் கொஞ்சம் தாண்டறதுக்குள்ளேயே நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னு வைங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு போனோன்னு உங்களோட மனசு நிம்மதியாக இருக்கா? இல்லை. அங்கே சுற்றி இருக்கவங்கக்கிட்ட பழகணும். ஏன் தனியாக மீட்ரு நீங்கள் தனியாக போட்டுக்கிட்டீங்க, நல்லா மிக்சி ஒன்று வாங்கிட்டீங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டில் ஃபேன் ஓடுது, லைட் ஓடுது. ஆனால் மனசு ஏன் வந்து அவ்வளோ ஒரு சங்கட்டத்தை உணருது? இங்கே இருக்க மக்கள்லாம் உங்களுக்கு வித்தியாசமாக தோணுது. வாடகை வீட்டில் இருந்தப்ப அது ஒரு ஸ்லம் ஏரியா போல், ஸ்லம் ஏரியான்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கச்ச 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 கச்சன்னு தான் இருக்கும். ஆனால் நினச்ச மாத்திரத்தில் போய் ஒரு தேங்காய் பத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் அம்மா அந்த அம்மியில் அரைச்சி ஒரு சட்னி அப்படி ருசியாக கொடுத்ததை நினச்சி பார்க்குறீங்க. இன்றைக்கி அந்த மிக்சியில் கூட அந்த சட்னியை போட்டு அரைச்சி ஒரு தாளிதம் பண்ணி தர்றதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் சுணக்கம் காமிக்கிறத பார்த்தோன்னா அட பாவிகளா அப்படின்னு உங்கள் மனசு தோணுது. அப்போ என்னென்னா, இப்போ பாஸ்ட் is பாஸ்ட்டுன்னு நம்ம விடுறதில்ல, அந்த பழசை இழுத்து பிடிச்சி, ஆனால் அப்போ சந்தோஷமாக இருந்தோமே, இப்போ சந்தோஷம் இல்லையேன்னு மனசு உணருது தானே. அடுத்த உதாரணம் பார்த்தோன்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட வந்து வேலைக்கு இருக்கீங்க. உங்களோட அந்த பாஸுங்கிறவர் வந்து ஓரளவுக்கு ஒரு 10-15 லட்ச ரூபாய் போட்டு அவர் ஒரு மளிகை கடை வச்சுருக்காருன்னு வைங்களேன், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்காரு. நீங்கள் போய் பொட்டலம் அடிக்கிறீங்க. அந்த நேரத்தில் அவர் ஏதோ ஒன்று அந்த கஸ்டமர் வந்து இது பொட்டுக்கடலை சரியில்லைன்னு திருப்பி கொடுத்ததுனாலையோ, இல்லை கல்யாணத்துக்காக இவர் வந்து உங்கள் ஓனர் வந்து ஒரு ஆசையாக எல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க, நிம்மதியாக அந்த பணத்தை எடுத்து வைக்கிற நேரத்தில் அவங்க கடலைப்பருப்பு சரியில்லை, பாசிப்பருப்பு சரியில்லை, இப்படி தான் நீங்கள் வச்சுருப்பீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு போன உங்கள் ஓனரை கத்திட்டு போன அந்த நேரத்தில் உங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறாரு உங்கள் ஓனர். உடனே நீங்கள் அதெல்லாம் நினைக்க மாட்டீங்க, நானும் ஓனர் ஆகணும் அப்படின்னு. அதாவது ஒரு சங்கல்பம் எடுக்கிறீங்க, ஒரு பிரம்மாண்டமான, அதை யாரும் வந்து அதை உடைக்க முடியாது அந்த அளவுக்கு. அப்போ வந்து நான் ஒரு மளிகை கடை வைக்கணும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைக்கணும்னு உங்களுக்குள்ளே ஊறுது. அது கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10 வருஷத்தில் நீங்கள் வச்சிடுறீங்க. இப்போ நீங்கள் நினைக்கும் போது, இப்போ தான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க பையன்னு வைங்களேன், நீங்கள் போய் கொஞ்சம் பாஸ் டைமாக நீங்கள் அங்கே செஞ்சிட்ருக்கீங்க சாயந்தர வேலையில். அப்போ உங்களுக்கு தோணுது அது போல். இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, இது பண்ணுறீங்க, கொஞ்சம் லோன் வாங்குறீங்க, நீங்கள் பட்டதாரிங்கிறதுனால கவர்மெண்ட்டு பேங்க்கில் தராங்க, வச்சுட்டீங்க.
ஆனால் அந்த காலையில் எந்திரிச்சு 5 மணிக்கு உங்களோட ஓனர் போய் கடையை திறந்தார்ல, 6:30 ஆனால் கூட உங்கள் அம்மா தட்டி தட்டி எழுப்புறாங்க. டேய், நம்ம புதுசாக கடை வச்சுட்டோம், வாடகை தரணும், கஸ்டமர்லாம் வந்துட்டு கடை திறக்கலன்னா அடுத்த கடைக்கு போயிடுவாங்க அப்படின்னு உங்களோட தாயும் தகப்பனும் தட்டி தட்டி உங்களை கடைக்கு அனுப்பும் போதே உங்களுக்கு என்னடா இது நம்மளோட கோல் சரியில்லையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க தானே? அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட அந்த துவரம்பருப்பு வாங்கும்போது அந்த துவரம்பருப்பை எடுத்து நீங்கள் கொட்டி அளக்கும் போதே, அண்ணா இந்த துவரம்பருப்பு வண்டா இருக்குது, வேறு புது துவரம்பருப்பு கொடுங்கன்னு சொன்னோன்னே உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் வேலை செஞ்ச காலத்தில் காய்ச்சி மூச்சுன்னு கஸ்டமர் வந்து கத்துனாங்கன்னா உங்கள் ஓனரும் 2 சத்தம் போடுற அளவுக்கு அன்னைய காலகட்டம் இருந்தது. 20 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் சத்தமும் போட முடியாது, அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கஸ்டமரை இந்த செகண்டில் இழந்துருவீங்க. அதே 15 வருஷத்துக்கு முன்னாடினா கொஞ்சம் அந்த முக பாவம், முக தாட்சண்யம் உண்டு கஸ்டமருக்கும் சரி, நம்ம கடை ஓனருக்குமே. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நான் என் வழியில் சரியில்லைன்னா சரியில்லைன்ட்டு போயிட்டுருக்கேங்கிறது போல் இப்போ பார்த்தீங்கன்னா 2024லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. மனித முகங்களே வந்து பல முகங்கள் உடனடியாக காமிக்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களால் ஜீரணிக்க முடியாமல், இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரி, என்னடா இது இவ்வளோ சிக்கல் இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் இல்லை, இப்போ நம்ம பார்த்த கதை அத்தனையுமே இது போல் எண்ணற்ற கதைகள். அப்போ மனுஷனோட மனசு திருப்தி அடையிறதே இல்லை. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னங்கிறதுல தான் அந்த நம்மளோட நகர்வு இருக்குங்கிறது நம்மளால் அடித்து ஆணித்தரமாக நம்மளால் சொல்ல முடியுது. அப்போ திட்டமிடல் சரியில்லையா, நம்ம அந்த அச்சீவ் பண்ண அந்த கோல் சரியில்லையான்னா அப்படி இல்லை. நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்தது போல், நாம் நம்ம கிரகங்களோட செயல்பாட்டுக்கு தகுந்தது போல், நம்மளோட விதி, நம்மளோட லக்னம், அதுக்கு நம்மளோட விதி என்ன அப்படிங்கிறது போல தான் நம்மளோட மனசு செயல்படுது. கண்டிப்பாக உதாரணம் மட்டும் பார்க்கலாம். அப்பா வந்து பேங்க்குக்கு நீ எக்ஸாம் எழுது உன்னை அனுப்புகிறேன்னு சொன்னார். இல்லைப்பா நான் போய் அடிமை தொழில் பார்க்க மாட்டேன், நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் தான் வைப்பேன்னு வச்சோம். காலையில் நம்மளை தள்ளுறதே நம்மளோட தாய் தகப்பன் ஃபஸ்ட்டு கஸ்டமரே நம்மளுக்கு இப்படி வராங்க. இதெல்லாம் இருக்கிறது நாம் அதை ஏற்றுக்க பழகிக்கணும். இப்போ நம்ம திரும்ப போய் எக்ஸாமுக்கு எழுத போகிறோம் இல்லை, அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வந்ததுன்னா நம்மளோட வாழ்க்கை நிறைவானதாகவே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அச்சீவ் பண்ணும்போதே ஒரு தடவைக்கு 10 தடவை நம்ம யோசிக்கிறோம், உற்றவங்க கிட்ட நம்ம வந்து அதை சொல்கிறோம், ஆசையை சொல்கிறோம், அவங்களும் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ம நினச்சி கோல் பண்ணி வந்தது தானே. ஆனால் மனசு திருப்தி அடையிறதில்ல எப்பயுமே மனுஷனுக்கு. அப்போ Now still பிரச்சனையை எப்படி நம்ம கையாளுறது, எப்படி நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கிறது, நம்ம எப்படி வருமானத்தை பண்ணுறது அப்படிங்கிற இப்பத்தைய காலகட்டத்தை உணர்ந்து அதுக்கு தகுந்தது போல் நாம் நம்மளை மாற்றிக்கும் போது வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும்.